என்னை வாழ வைத்த எம்குல கடவுள், என் இனத்தை ஆள வைக்க போராடும் போராளி, புதிய தமிழகத்தின் தலைவர் டாக்டர் ஐயா அவர்களை வணங்கி, நம்முடைய கட்சி இன்று இருபத்தி ஏழாம் ஆண்டு துவக்க நாள் விழா. நாம நம்முடைய வரலாறுகள் ஒன்றும் புலவர்களால் புனையப்பட்டு எழுதப்பட்ட திராவிட மாடல் வரலாறு அல்ல. நம்ம தலைவர் புரட்சி செய்து உருவாக்கிய புதிய தமிழகத்தின் வரலாறு என்பது பல பேருடைய ரத்தத்தாலும் உயிர் தியாகத்தாலும் கட்டமைக்கப்பட்ட இந்த இயக்கத்தை எவ்வளவோ பேர் கரைக்க பார்த்தார்கள். ஆனால் தனி ஒரு மனிதனாக இருந்து இன்றும் இந்த இயக்கத்தை கட்டி காப்பாத்தி நம்மையும் காத்துக் கொண்டிருக்கிறார் நம் தலைவர். ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி நான் நம்ம பரமக்குடி பக்கம் வந்து நான் சொல்லிட்டு இருந்தேன், எப்பா மாநாடு இருக்கு எல்லாம் வந்துருங்க வண்டி எடுத்துருவாங்க. அப்ப பார்த்தா அந்த ஊர்ல ஏதோ டம்ளர் அது இதுன்னு போஸ்ட் ஒட்டியிருந்தாங்க. சரி கூப்பிட்டு இங்க வாங்கப்பா, என்ன இது இப்படிலாம் ஒட்டிட்டு இருக்கல, என்ன விஷயம் அப்படின்னு. அண்ணே அவர் தான் வந்து நம்ம சாதியை பத்தி பெருமையா பேசுறாரு, அதனால நம்ம எல்லாம் வந்து அவர் பின்னாடி நாங்க கொஞ்சம் ஓட்டு போட்டுட்டோம் அப்படின்ட்டு. சரி வேற என்ன காரணம்? அவர் தேசிய தலைவரை வந்து பிரபாகரனை வந்து ரொம்ப நேசிக்கிறாரு. சரி வேற என்னப்பா, இதனாலதான் நாங்க அவர் பின்னாடி போயிட்டோம் அப்படின்ட்டு. சரி ரைட்டு. அட பாவிகளா, கருணாநிதி வந்து இப்படி தாண்டா உன்னை சம்பந்தி சம்பந்தி சொல்லி உன் ஓட்டை இலவசமா அறுத்துட்டு போயிட்டு ஐம்பது வருஷமா, இப்ப அடுத்து உன் பெருமையை பேசிட்டு உன் ஓட்டை இலவசமா இருக்கிறதுக்கு ஒருத்தர் துடிச்சுக்கிட்டு இருக்கா, நீங்களும் ஓட்டு ஏமாந்து ஓட்டை போட்டு ஏமாந்துக்கிட்டு இருக்க. சரி, இங்க இருக்கிற தலைவர் எல்லாம் பாத்தீங்கன்னா பிரபாகரனை நேசிக்கலாம், ஆனால் பிரபாகரனை நேசித்த ஒரு தலைவர் நம்ம தலைவர் டாக்டர் ஐயா தான். உன் பெருமையை பேசுறதுக்கு டெல்லியில இருந்து ஆள் வரலாம், மத்திய பிரதேசத்துல இருந்து ஆள் வரலாம், விருதுநகர்காரனும் வரலாம், இளையாங்குடிக்காரனும் வரலாம். ஆனா உன்னை காக்கணும்னா கோயம்புத்தூர் வந்து டாக்டர் கிருஷ்ணசாமி ஐயா வந்தாதான்டா உன்னை காப்பாற்ற முடியும், பைத்தியக்கார பையங்களா வந்து நம்ம கட்சியை பாருங்கடா அப்படின்னு. அதோட இன்னைக்கு வந்திருக்காங்க ரெண்டு பேரும் வந்து நின்றுகிட்டு இருக்காங்க நினைக்கிறேன். அது வந்து அதனால எப்பவுமே வந்து நமக்கு பாதிப்புனா நம்ம தலைவர் தான் வருவாங்க. உன்னை பெருமையை அள்ளி எவன் வேணாலும் பேசலாம், ஆனா உனக்கு பிரச்சனை யாராவது நிக்கிறாங்களா? எத்தனை கொலை நடந்திருக்கு, யாராவது ஒரு வார்த்தை ஒரு அறிக்கை கூட கண்டன அறிக்கை கூட கிடையாது. நாமெல்லாம் தமிழரா சேர்ந்துருவோம் வாங்க அப்படின்னு. எப்ப இப்ப போய் பேசி ஆனா பேச மாட்டேங்கிறான். எப்ப பேச போறான்? நம்ம ஆட்சிக்கு வந்தோடனே நாம போய் அதை பத்தி பேசிடுவோம் அப்படின்னு. டேய் இப்பவே நீ ஒண்ணும் பண்ண முடியாதவன் எப்படா நீ ஆட்சிக்கு வந்து என்ன பண்ண போற? அப்புறம் இதனால வந்து நம்ம இளைஞர்கள் வந்து நம்ம நம்மளுக்குன்னு ஒரு கட்சி இருக்கு, நீ இந்த கட்சி தான் உன்னை காப்பாத்தும். அடுத்தவன் நம்பி இன்னும் போய் ஐம்பது வருஷமா நம்ம அப்பா நம்ம பாட்டங்க எல்லாம் ஏமாந்தது போதும், இன்னும் திரும்ப திரும்ப நீ போய் மறுபடியும் போய் நீ நீ போறது மட்டும் இல்லாம கிராமத்துலயும் போய் சேர்த்து போய் கெடுத்துடுற.
உனக்கான ஒரு இயக்கம் இருக்கு, இந்த இயக்கத்தை வலுப்படுத்தி உன்னை ஆட்சி கட்டில அமர வச்சு அழகு பார்க்கணும்னு ஆசைப்படுறாரா தலைவர். நீங்க எல்லாம் ஒற்றுமையா இருந்து நம்மளுடைய சின்னம் நம்மளுடைய புதிய தமிழகத்தின் சின்னமா தான் நீ நினைக்கணும். உன் கை விரலை வெட்டி போட்டா கூட அது புதிய தமிழகத்தின் சின்னத்துல தான் போய் ஓட்டு பண்ணணும். அப்படி வெறி பிடிச்சு இருக்கணும்டா அப்படின்னு சொல்லியிருக்கேன். அதே மாதிரி எல்லா இளைஞர்கள்ட்டையும் நாம வந்து நம்ம கட்சியை வளர்க்கணும். எனக்கு பேச வாய்ப்பு வாய்ப்பு கொடுத்த நம்ம டாக்டர் ஐயா அவர்களுக்கும் அனைவருக்கும் மிக்க நன்றி.
அடுத்த.